Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் கூட நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், கர்த்தர் தரும் இரக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தலைப்பின் மூலமாக உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்க மேல இரக்கமாய் இருக்கிறார், உங்க மேல பாசமாய் இருக்கிறார், உங்களை அவர் மிகவும் நேசிக்கிறார். அப்படி ஆண்டவர் தரக்கூடிய இந்த அன்பை, இந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிக்கிறேன், கவனிங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். மீண்டும் வாசிக்கிறேன், கவனிங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த வசனத்தின் மூலமாக யாரெல்லாம் பாவத்தை மறைக்காமல் கர்த்தர் சமூகத்தில் அறிக்கை செய்து பாவத்தை மன்னிங்க என்று கேட்கிறாங்களோ அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். யாரெல்லாம் பாவத்தை மறைத்து வச்சிருக்கிறாங்களோ, ரகசியமான பாவங்களை செய்கிறாங்களோ, அவர்கள் தேவன் தரக்கூடிய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் பாவிகளை நேசிப்பார். எப்பொழுது? அந்த பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது. நிச்சயமாக இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம் பாவங்களை அறிக்கை செய்வோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவத்தை நாம் செய்வோம் என்றால் அந்த பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை மன்னித்து இரக்கம் காட்ட, அன்பு செலுத்த இயேசு கிறிஸ்து அவர் அன்புள்ள தெய்வமாக இருக்கிறார். அவரை போல் ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. உங்களுடைய என்னுடைய அந்தரங்க பாவத்தை மன்னிக்கிற தெய்வம். ஆமென். அந்தரங்கமாக இருந்தாலும் சரி, வெளியரங்கமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும், கொடிய அசுத்தமாக இருந்தாலும், நிச்சயமாக ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களிடமும் என்னிடமும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு காரியம், பாவத்தை மறைக்காமல் அறிக்கை செய்ய வேண்டும். இன்னைக்கு அநேகர் குடும்பத்தில் ரகசியமான பாவம் இருக்கும். கணவனுக்கு தெரியாம மனைவி பாவம் செய்வாங்க, மனைவிக்கு தெரியாம கணவர் பாவம் செய்வாங்க, பிள்ளைகளுக்கு தெரியாம பெற்றோர் பாவம் செய்வாங்க, பெற்றோருக்கு தெரியாம பிள்ளைகள் பாவம் செய்வாங்க. அநேகர் இன்னைக்கு ஆமென் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாவத்தை மறைத்து ஆமென் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவத்தை ஆண்டவர் மன்னிக்க அவர் இன்றும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரியே, சகோதரனே, பாவத்தை மறைக்காம அறிக்கை செய்யுங்க. எதற்காக பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும்? ஏனென்றால் ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்றால் அவன் இரக்கம் பெறுவான். அது சாதாரண இரக்கம் அல்ல, மனுஷன் தரக்கூடிய இரக்கம் அல்ல, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் தரக்கூடிய இரக்கம். இரக்கம் என்கிற வார்த்தைக்கு அநேக அர்த்தம் இருக்கிறது. அதில் ஒரு அர்த்தம் மன்னிப்பு, ஆமென், கிருபை. அல்லேலூயா. இப்படிப்பட்ட இந்த கிருபையை, இந்த மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நிச்சயமாக பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். ஆமென். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாக தக்க பலனை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் வசனத்தின் மூலமாக. பாருங்க, அந்தரங்க பாவத்தை இன்னைக்கு அநேகர் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்துல எதையும் ஆண்டவரிடமிருந்து நாம் மறைக்க முடியாது. ஒரு கணவன் மனைவிக்கு தெரியாமல் பாவத்தை மறைக்கலாம், அல்லது மனைவி கணவனுக்கு தெரியாமல் பாவத்தை மறைக்கலாம். Praise the Lord. இன்னைக்கு பாருங்க, மனுஷனுக்கு தெரியாம மனுஷனை பாவத்தை மறைக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக எந்த ஒரு மனுஷனும் பாவத்தை மறைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற மனுஷன் தேவன் தரக்கூடிய அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. Praise the Lord. தலகுத்தி நின்னாலும் சரி, அவன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடாமல் இரக்கத்தை, தேவனுடைய அன்பை ருசி பார்க்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அவர் அன்புள்ளவர். அவர் பாவத்தை மன்னிக்க அடிபட்டவர். சாதாரண அடி அல்ல, கல்வாரி சிலுவையை சுமந்து அவன் 100க்கு மேற்பட்ட கிலோ உள்ள எடையுள்ள அந்த மிகப்பெரிய சிலுவையை சுமந்து கொண்டு அடிபட்டு முகத்துல ரத்தம், உடம்புல கிழிக்கப்பட்டு நரம்புகள் தெரியத்தக்கதாக, எலும்புகள் தெரியத்தக்கதாக, உச்ச தலையில முடி அவன் முள் கிரீடம் வைத்து அவன் தலைக்குள்ள முள் இறக்கப்பட்டு கண்ணு வழியாக அவன் ரத்தம் ஒழுக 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 அவன் மரணம் வரைக்கும் அவர் வேதனைப்பட்டார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து எதற்காக அப்படிப்பட்ட வேதனை அனுபவிச்சார்? நம்முடைய பாவத்திற்காக. ஆமென். நம் பாவம் செய்வோம் என்றால் தேவனை மீண்டும் சிலுவையில் அறைகிறோம் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் பாவியிலும் பிரதான பாவி என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் தான் பாவியிலும் பிரதான பாவி என்று. ஏனென்றால் இந்த உலகத்தில் யாருமே நீதிமான் கிடையாது, பாவம் செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனாலும் யார் பாவத்தை மறைக்காம தேவ சமூகத்தை அறிக்கை செய்கிறாங்களோ அவர்கள் பாக்கியவான். நம்முடைய ஆண்டவர் அவர் நல்லவர்.
இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பாவத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க தனி அறையில் அல்லது யாருக்கும் தெரியாமல் செய்கிற பாவத்தை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய என்னுடைய நினைவுகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய இதயத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். வசனம் சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். உங்களுடைய என்னுடைய இதயத்தில் ஓடக்கூடிய எல்லா நினைவுகளையும் ஆண்டவர் அறிந்த ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு முன்பாக பாவத்தை மறைக்கலாமா? மறைக்கவே கூடாது. நிச்சயமாக இந்த செய்தியை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய பாவம் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும், நிச்சயமாக ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னிக்க அவர் கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தார். இந்த நேரத்தில் உங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, நான் இந்த பாவத்தை செய்தேன், என் பாவத்தை மன்னிங்க, என்னுடைய அக்கிரமத்தை மன்னிங்க, என்னுடைய மீறுதலை மன்னிங்க என்று சொல்லி அறிக்கை செய்து பாருங்க. நிச்சயமாக தேவனுடைய ரத்தம் உங்க மேல இறங்கும். தேவ கிருபை, தேவ இரக்கம் உங்க மேல இறங்கும். ஆமா, இதுவரைக்கும் பெற்றிடாத சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை நேசிக்கிறேன், உங்க மேல இரக்கமா இருக்கிறேன், எனக்காக பாவத்தை மறைக்காம அறிக்கை செய்து விட்டு விடுவீங்களா என்று ஆண்டவர் கதறி கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வேண்டாம், இனி பாவம் வேண்டாம், மறைமுகமான பாவம் வேண்டாம். பாவத்தை அறிக்கை செய்யுங்க, பாவத்தை விட்டு விடுங்க. இந்த வசனத்தின்படி தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த அழிந்து போகக்கூடிய, நரகத்துக்கு நேராக தள்ளக்கூடிய இந்த பாவத்தை விட்டுட்டு, ஆம் ஆண்டவரே என்று சொல்லி அவர் பாதத்தில் விழுந்து பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தேவன் தரக்கூடிய இலவசமான கிருபையை, இலவசமான அன்பை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இந்த பூமியில் வாழ்ந்து முடிவிலே அந்த நித்திய ஜீவனுக்குள்ள, அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு புது வாழ்வு தருவாராக. ஆமென். God bless you.